வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எல்லா எப்போ எல்லோருக்குமே எப்போதுமே சொல்கிறது தான், எப்போதுமே லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப சுபமாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ அதோட வந்து உங்களுடைய தசா புத்தி அந்தரங்கள் உங்கள் ஜாதக ரீதியாக என்ன இருக்கும் அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பர்ஃபெக்டாக வருங்கிறதுல வந்து எந்த வித மாற்றமும் இல்லை. இது வந்து பர்ஃபெக்டாக வருங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு விஷயம், எல்லோருக்குமே தை திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லோருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுங்க. பொங்கல் பொங்குற மாதிரி வாழ்வில் வந்து பெரிய செல்வ வளங்கள் பொங்கி வழிஞ்சு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு மனதார வந்து பிரார்த்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா ஏழில் இருக்கா. ஸோ ஏழுலேருந்து அதுவும் வந்து கேதுவுடைய சாரத்தில் சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு டென்ஷன்ஸ்லாம் இருக்கும். அம்மாக்கும் உங்களுக்குமே நிறைய ஒரு சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடு வீடு சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது லோன்ஸ் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. காரணம் என்னென்னா கேது வந்து ஒரு கடன் கடன் சம்மந்தமான விஷயம் ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபங்கள் வாரத்தின் முற்பகுதியில் வந்து நல்ல லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன செலவுகள். ஸோ புதன் வியாழனில் வந்து கொஞ்சம் நிறைய செலவுகள் காணுமங்கள் வந்துருச்சு இல்லையா? ஸோ அதனால் நிறைய செலவுகள் படுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள். அதுக்கப்புறம் புத்திசாலித்தனமாக நிறைய விஷயங்கள் பண்ணி நிறைய பெரிய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரும் பணம் பெரிய விஷயங்களை நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா சிறப்பாகவே இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதியான சூரியன். ஸோ மூன்றாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கிற ஒரு ஏழுலேருந்து எட்டுக்கு போயிடாருங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ ஏன்னா என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எட்டுங்கிறது வந்து அதீதமான பேராசையில் உண்டு பண்ணி அதனால் டென்ஷன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா மூன்று எட்டு அப்படின்னு வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எமோஷனான ஒரு விஷயங்கள் தான். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஏன்னா யாருக்கெல்லாம் வந்து மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அரசியல் அரசியல் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து முதலாளிகிட்ட பேசுகிறது இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் யாருக்குன்னா மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரங்கள் நடக்கணும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் நான்காம் அதிபதியான புதன் வந்து ஏழுலேருந்து கேதுடைய சாரத்தில் இருக்கிறதுனால வந்து சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அம்மாங்கிட்ட நிறைய வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கணும், கொஞ்சம் பார்த்துக்கணும். ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் புதனுடைய சாரத்தில் போகுது. ஸோ அப்போது வந்து என்ன மாதிரி இருக்கணும் போது வேலை வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ குழந்தைகளோட வளர்ச்சியிலும் வந்து பெரிய லெவலில் வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதன் சுக்கிரன் வந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல வாரத்தின் வந்து பிற்பகுதியிலும் நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள், குழந்தைகளோட வளர்ச்சியில் வந்து பெரிய ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி, அவங்களோட அவங்க போடுற எஃபோர்ட்டுக்கெலாம் வந்து பெரிய வளர்ச்சி கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து ஏழில் இருக்கும்போது அதுவும் கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல்கள், ஒரு சின்ன சின்ன டென்ஷன் இருந்தாலும் அதெல்லாம் மாறி போய் ஓரளவுக்கு வந்து பொங்கல் முடிஞ்சு ஒரு வியாழன் வெள்ளிக்கு மேலே நல்ல வளர்ச்சிக்கு நல்ல ஏற்றங்களை வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது மிதுன லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்குலாம் வந்து நல்ல வளர்ச்சி பிற்பகுதியில் இருப்பதற்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்களை வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியான குரு பதினொன்றில் வந்து கேதுவுடைய சாரத்தில் இருக்குதுங்க. ஸோ ஏழு பதினொன்று திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் ஏதாச்சும் லிட்டிகேஷன் வந்துன்னா அதெல்லாம் கிளியர் ஆகி அது வெளியில் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ இது யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது யாரெல்லாம் மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள் இருக்குதோ அவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதி ஸோ எட்டாம் அதிபதியான சனி வந்து ஒன்பதில் இருக்கும்போது அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் நிறைய ஸ்ட்ரெஸ் இருப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து என்றைக்குமே எட்டாம் அதிபதி ஒன்பது போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்கள், டென்ஷன், ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வந்து ராகுடைய சாரத்தில் போகிற போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து யாருக்கெல்லாம் வந்து இது வந்து எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் வந்து மன ரீதியான நிறைய ஒரு சலசலப்புகளையும் ஒரு மன அதிருப்தியும் உண்டாகணும். யாருக்குன்னா மிதுன லக்னமாக இருந்து ச சனி தசாபுத்தி அந்த அதே சனி தசாபுத்தி நடத்துகிறவங்களுக்கு வருமானம் வருமானம் பெருத்த வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. அதாவது வருமானத்துக்கு குறைவு இருக்காது, ஆனால் சின்னதாக ஒரு சலசலப்பு இருக்கும், மனசில் ஒரு ஏக்கம் சொல்லுவோம் இல்லையா, ஐயோ இப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்னு ஒரு சின்ன புலம்பல்கள் இருக்கும்னா கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? பிரயாணத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ மற்றபடி வந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. ஒரு ட்ராவல் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. பத்தாம் அதிபதியான குரு வந்து பதினொன்றில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள், ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கவங்களுக்குலாம் வந்து பெரிய லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. இது யாருக்கு நடக்கும் மட்டுமே மிதுன லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு பெருத்த லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஆறில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலையில் நிறைய அலைச்சல்கள் இருந்தாலும் அடுத்த கட்டத்திற்கு வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துருதுங்க. ஸோ இதெல்லாம் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுக்கும். இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரங்கள் நடக்கும், நல்ல ஒரு ஏற்றங்களையும் நல்ல ஒரு வாழ்க்கையும் கண்டிப்பாக அமையுங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் வரணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது நல்ல சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க.
ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின் போது, எல்லோருமே வந்து ஒரு அஷ்டம சனியோ ஏழரை சனியோன்னும் போது ஐயோயோ அப்படின்னு சொல்லி பயந்துடுறோம். ஸோ உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம், அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து கடக லக்னத்துக்கு வந்து அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. எட்டில் வந்து கும்பத்தில் போயிட்டுருக்கு சார், அஷ்டம சனி சார் ஒன்றும் ஆகாது சார் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அது வந்து யாரை பாதிக்கணும் போது யாரெல்லாம் கடக லக்னமாக இருந்து அவங்களுக்கு வந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு தான் பாதிக்கும். மற்றவங்களுக்குலாம் ஒன்றும் பெருசாக பாதிக்காது. அதை வந்து முதல்ல வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ரெண்டாவது, இந்த வாட்டி வந்து கடக லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் அந்தரம் நடக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த வாட்டி ஒரு பெரிய ராஜயோகத்தை வந்து கொடுக்க போகுது இந்த அஷ்டம சனி. அது எப்படிங்கிறத தான் நான் இந்த வாட்டி சொல்ல போகிறேன். ஏன்னா இப்போ ஜூன் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் மேலே வந்து குரு வந்து ரிஷபத்துக்கு வந்துடுவாருங்க. ஜூன் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து அந்த ரிஷபத்தில் போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து இங்கே வந்து சனி வந்து குருவுடைய நட்சத்திரத்தில் போவாருங்க. ஸோ இந்த காலகட்டம் வந்து ஒரு பொன்னான காலகட்டங்க. அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் இப்போ சதயத்தில் போயிட்டுருக்காரு, அதுக்கப்புறம் பூரட்டாதியில் போயிடுவார். ஸோ பூரட்டாதியில் போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து குரு வந்து பதினொன்றில் போயிடுவார். ஸோ எட்டு பதினொன்றுங்கிற ஒரு காலகட்டம் வந்து வேலை செய்ய ஆரம்பிங்க. அது மாதிரி ஒரு விபரீத ராஜயோகம் பார்க்கவே முடியாதுங்க. இவனுக்கு எங்கேருந்து பணம் வரும், எங்கேருந்து யார் ஹெல்ப் பண்ணுறது, தடார்னு இருக்கிற பிரச்சனைலாம் சால்வ் ஆகி திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் ஒரு தன வரவுகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதனால் வந்து குருட்டாம்போக்கில் எனக்கு வந்து ஏழரை சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஓட அழுவுறது, இந்த பத்தில் குரு வந்துருச்சு, ஐயோயோ பத்தில் குரு வந்துருச்சு என்ன பண்ணுறதுன்னா வந்து பிளைண்டாக வந்து ராசி பலன்களை பார்த்து ஏமாறாதீங்க. ஏன்னா மேஜராக வந்து நடக்கிறதே வந்து உங்கள் தசா புத்தியை வச்சு தான் நடக்கும். ஸோ அதை வந்து முதல்ல வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி தசா புத்திகள் மூலியமாக கல கால்குலேட் பண்ணி பார்த்து அது கோச்சாரத்தில் லிங்க் பண்ணும்போது தான் அது சூப்பராக. அதனால தான் வந்து நம்ம தசா புத்திகளை மெயினாக நம்ம வார ராசி பலனில் சொல்லிட்டு வரோங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வேறு யாரும் இந்த தசா புத்தியை வந்து மைண்ட்லேயே வச்சு, அதனால தான் சொன்னால் ராசிக்கு பார்க்குறதும் லக்னத்துக்கு பார்க்கணும்னு சொல்கிறதும் அதுக்காகத்தான். ஸோ அதனால் வந்து இந்த அஷ்டம சனி, ஜென்ம குரு, பத்தில் குரு, பத்தில் குரு வந்தால் தொழிலை விட்டுட்டு ஓடிடுவான் அப்படின்னு அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு ப்ளஸ் இருக்குன்னா ஒரு மைனஸ் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, யாருக்காச்சும் அந்த இப்போது எட்டில் சனி இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ எட்டில் வந்து கடகத்தில் வந்து சனி இருக்குன்னு வச்சுக்கோமே. சில பேருக்கு ஜனனகால ஜாதகத்தில், ஓகேங்களா, ஜனனகால ஜாதகத்தில் இந்த சனி இப்போ ராகு சாரில் போயிட்டு இருக்குல்ல, அந்த ராகு வந்து மகரத்தில் பன்னெண்டில் இருந்துன்னு வைங்களேன், இந்த சனி ஒன்றுமே பண்ணாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எவ்வளோ இருக்குது. ஒரு தசாநாதன் வந்து பன்னெண்டு நின்றுட்டாருன்னு வைங்க, தசா ஒரு நட்சத்திர சாரநாதன் பன்னெண்டுனாலும் அந்த அஷ்டம சனி ஒன்றுமே பண்ணாது. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து லூப் ஹோல்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து எட்டில் உள்ள கிரகம் வந்து டோட்டலாக வந்து என்ன பண்ணணும்னா பேராசேதம் உண்டு பண்ண முடியும், மற்றபடி ஒன்று நம்ம அதில் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துட்டால் போதும். அப்போ என்ன பண்ணணும், ஒரு நல்ல ஒரு தேர்ந்த ஜோதிடத்தில் வந்து கெட்ட காலம் வரும்போது வேறு என்ன ஃபீல்டில் போனால் நம்ம நல்லாயிருக்கும். இப்போ திசை வந்து ஒரு எட்டு கூடிய திசை வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறது வந்து உங்களுடைய சார்ட்டில் வந்து நிறைய சார்ட்ஸ் இருக்குங்க. ஸோ நம்ம எதில் போனால் நம்ம ஜெயிக்க முடியும், எந்த மாதிரி விஷயத்தில் போனால் வெளியில் வர முடியுங்கிறத வந்து நமக்கு கரெக்டாக கணிக்க முடியும். ஸோ அதனால் வந்து எடுத்தோடனே நெகட்டிவாக வச்சுக்கிட்டு ஓன் அழக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த டிப் ஆஃப் வீக். அதனால் வந்து அஷ்டம சனி வந்திருக்கு, ஜென்ம சனி வந்திருக்கு, ஐயோ பத்தில் குரு, இதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். ஹாப்பியாக இருங்க. நல்ல விஷயங்களை நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்கள். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அடுத்துக்கான ஆள் உங்ககிட்ட வந்து ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. நடக்கிறதுலாம் சூப்பராக இருக்கும். எல்லோருக்குமே மீண்டும் எனது இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? எல்லாமே ஹாப்பியாக இருப்போம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.